ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் GREAT FARMING சேனலுக்கு வரவேற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கையோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பைப்பு, இந்த பைப் லைன் எல்லாமே இப்போ விரிக்கிற வேலைகள் தான் நடந்துகிட்ருக்கு. லாஸ்ட்டாக உங்களுக்கு மருந்து அடிக்கிறப்போ அந்த வீடியோ போட்டேன், என்ன மருந்து யூஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் முன்னாடி போட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வேலைக்கு ஆட்கள் வச்சு தான் சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கர் இருக்கும். இவ்வளோத்தையும் வந்து தனியாக நம்மளால் விரிக்க முடியாது. நம்ம பண்ணோன்னா ஒரு நாளைக்கு ஒன்று தான் பண்ண முடியும், ஒரு கேட்டு வால் போல் தான். எல்லாத்தையுமே வந்து கிட்டத்தட்ட பத்து பேர் வச்சு நாலு பேர் ரெண்டு நாள் மூணு நாள் வேலை செஞ்சுருக்காங்க. வச்சு எல்லாத்தையும் நம்ம விரிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து சம்பள கூலி மட்டும் கொடுத்துருக்கோம். சம்பள கூலி பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு ஐநூறுரூபா ஒரு நாள் சம்பள கூலி. இப்படி பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஆட்கள் வேலை செஞ்சுருப்பாங்க. ஓகேவா? அப்புறம் பார்த்திங்கன்னா இனிமே வந்து டீப் விரிச்சாச்சு. இனிமே வந்து முருங்கை மலை மலை மலைன்ட்டு வளர ஆரம்பிச்சிடும். இன்னும் இந்த இந்த இடங்கள்லாம் பழுது பார்க்கணும். நீங்கள் பின்னாடி இருக்கிற இடங்கள்லாம் பழுது பார்க்கணும். இது அடுத்த ஸ்டெப்பு முருங்கை மரத்துக்கு. டீப்பு விரித்து தண்ணி விட்டதுக்கப்புறம் எல்லாம் நல்லா வளர ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்த ஸ்டெப் நம்ம பூச்சி வந்தால் மருந்து அடிக்கிறது. அது ஒன்று ஒன்றும் பை ஸ்டெப்பு ஒன் ஸ்டெப்பாக நான் சொல்லுவேன். நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு விவசாய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இனிமேல் அடுத்தடுத்த விவசாயங்களில் என்னென்ன எல்லாம் வருது, எப்படி எப்படிலாம் இதில் இன்கம் வருது, இதில் என்ன இவ்வளோ இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோங்கிறது ஒரு கோட்டிங் என்கிட்ட இருக்குது. நான் உங்களுக்கு கடைசியாக வந்து ஒரு நாள் ஃபஸ்ட் மந்த்து இன்கம் எடுக்கும்போது நான் சொல்கிறேன். முதல் மாதம் முருங்கை ஒரு மாதம் காய் எவ்வளோக்கு பறிக்குது, நம்ம எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்கோம், எவ்வளோ வருதுங்கிறதெல்லாம் நான் அப்புறமா டீட்டெயிலாக சொல்லுவேன். இப்போதைக்கு இந்த லெசன் பார்த்தீங்கன்னா எல்லாமே பாருங்கள். டியூப்பு பழுது ஸ்டேஜில் தான் இருக்குது. இந்த தண்ணிலாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த பக்கம் அந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பழுது பார்த்தாச்சு. அந்த பக்கம் ஃபுல்லாக பழுது பார்த்தாச்சு. இன்னும் இங்கே ஒரு ரெண்டு லைன் இருக்குது. ரெண்டு லைனாக ரெண்டு கேட்டு வால் வரும். அதை மட்டும் பார்க்கணும் தொடர்ந்து. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் பார்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட் டைம் வந்து இந்த முருங்கைக்கு சொட்டு விடலை. லாஸ்ட் டைம் மருந்து மட்டும் அடித்து உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ பாருங்கள், அந்த முருங்கைக்கு சொட்டெல்லாம் விரிச்சாச்சு. சொட்டுனா அந்த சொட்டு நீர் பாசனம். பார்த்திங்கன்னா முருங்கைக்கு ஃபுல்லாக டியூப்பு தான். டியூப் வைத்து சொட்டு நீர் பாசனம் எல்லாம் சுற்றி எல்லாமே விரிச்சாச்சு. இன்றைக்கி தான் வேலை முடிஞ்சது. பாருங்கள், சுற்றி எல்லா மரங்களுக்குமே டேப்பு விரிச்சாச்சு. நான் தண்ணி எப்படிலாம் விழுதுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கை எந்தெந்த லெவல் வளர்ந்துருக்குதுன்னு பாருங்கள். இதோ சொட்டு நீர் பாசனம். இது நம்ம உழவு போடும்போது மட்டும் இந்த டீப்பெல்லாம் சுற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஒரு ரவுண்டு இந்த மாதிரி திருப்பியும் செட் பண்ணுறோம் செட் பண்ணுறோம் பாருங்கள், முருங்கை எந்த லெவல் வளர்ந்துருக்கு பாருங்கள். பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் இலைகள் எல்லாமே கம்மியாயிட்டு லாஸ்ட் டைம் மருந்தடிச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, அதிலேருந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஃபைவ் டேஸ் மோஸ்ட்லி எல்லா முருங்கையுமே மஞ்சள் இலைகள் இல்லை. இந்த பூச்சி அடித்து எல்லாமே நல்லா தழுக்க ஆரம்பிச்சிருச்சு. தொட்டு சொட்டு பார்த்திங்கன்னா ஒரு மரத்துக்கு இரண்டு டியூப் வரும்.
போதுமான அளவுக்கு தண்ணி வந்து இதிலே பாஞ்சிரும். பாருங்கள், ரொம்பலாம் இல்லை. முருங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் தான், அந்த லெவல் தான். பார்த்துக்கோங்க. இந்த சொட்டெல்லாம் நம்ம விரித்ததுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ஏர் பைப்பு. இந்த லைனில் கேட்டு வால் போகும். கேட்டு வால் டெட் எண்டில் வந்து இது முடியும். இந்த ஏர் பைப்பில் எவ்வளோ மண் வருது பாருங்கள். இந்த பைப்பு ஃபுல்லாகவே மண் தான் வருது. உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். எவ்வளோ மண் வந்து பைப்பு உள்ளே போயிட்டு அடைச்சிட்டு இருக்குது. நம்ம இந்த ஏர் பைப்பு திறந்து விட்ட உடனே பார்த்திங்கன்னா அவ்வளோ மண் வெளியே வருது. பாருங்கள், முருங்கைகளெல்லாம் எப்படி எல்லாமே எப்படி இருக்குது பாருங்கள். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பழுது பார்க்கல. பழுது பார்க்காத இடங்கள்லாம் பாருங்கள் தண்ணி எப்படி போகுதுன்ட்டு. இன்னும் ஒரு ரெண்டு கேட்டவால் போல் பெண்டிங் இருக்குது பாருங்கள். இன்னும் மருந்து மண் வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். இந்த பைப்பு உள்ளேருந்து இவ்வளோ மண் கல்லாக தான் வருது, ஒரே மண் கூட இல்லை. உள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கல் கல் அவ்வளோ உள்ளேருந்து வருது. அவ்வளோ கல் பைப்பு உள்ளே ஏறி இருக்குது. இப்போ இந்த கல்லெல்லாம் வெளியே போனால் தான் டீப்பில் ஒழுங்காக தண்ணியே வரும். பா, எவ்வளோ கல்லுங்க. இன்னும் அந்த சைடு லைன் இன்னும் ஓப்பன் பண்ணலை. இதே மாதிரி அந்த பக்கம் ஒரு லைன் உண்டு. அதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி இப்போ அடுத்து இந்த வீடியோவிலே காமிக்கிறேன். அதில் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். இதில் பாருங்கள், இன்னும் முடிஞ்ச மாதிரி இல்லை. ஆனால் இப்போ தான் குறைஞ்சிருக்கு. பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ தான் குறைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ப்யூர் ஆகிடும். ப்யூராக தண்ணி வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், உள்ளேருந்து எவ்வளோ பெரிய கல்லெல்லாம் விழுதுன்ட்டு. கீழே தான் எல்லாமே விழுது, மண்ணோட மண்ணாகிரும். பாருங்கள், தண்ணி இப்போ கொஞ்சம் ஓரளவு ப்யூராக வர ஆரம்பிச்சிருச்சு.
பார்த்திங்கன்னா உள்ளே இருந்து வருது இந்த மண்ணெல்லாம். உங்களுக்கு இந்த ஆங்கிளில் எப்படி நல்லா தெரியுதுன்னு பாருங்கள். வந்து இடித்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு அவ்வளோ கல் உள்ளேருந்து வருது. இந்த டீப்பு ஃபுல்லாக பழுது பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா அதுக்கே செலவுகள் வந்துடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் நாலு பேர் வந்து மூணு நாளாக பழுது பார்த்துருக்காங்க இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக. இன்றைக்கி விட்டு நாளைக்கு ஒரு நாள் வேலை கூட இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேருக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூபா சம்பளம். ரெண்டாயிரரூபா சம்பளம், ரெண்டு நாள் நாலாயிரம். இன்றைக்கி நாளைக்கு ஒரு நாள் வேலை, மொத்தம் எட்டாயிரரூபா ஆயிரும். எட்டாயிரரூபா பார்த்திங்கன்னா அந்த டீப்பை விரித்து ஃபுல்லாக பழுது பார்த்து தண்ணி விட்றதுக்கு மட்டுமே எட்டாயிரம் ரூபா வந்து நம்ம ஆள் கூலி வச்சு பண்ணுறோம். ஏன்னா நம்மளே பண்ணலாம், ஆனால் இவ்வளோ டீப்பு நம்மளால் பழுது பார்க்க முடியாது. சீக்கிரம் தண்ணி விடணும். ஏன்னா மருந்து அடித்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு, அதனால் தண்ணி விட்டாகணும். தண்ணி விட்டால் தான் அடுத்த தள்ளு வரும். இப்போ நம்மளே பண்ணிங்கன்னா பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கேட்டு வால் போல் தான் நம்மளாலே பார்க்க முடியும். பதினஞ்சு இருபது கேட்டு வால்லாம் பார்க்கணுன்னா நமக்கு அதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும். ஸோ தான் நம்ம செலவு பண்ணி தான் ஆகணும். இப்போ பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு வந்துடுச்சு. ஆனால் இன்னுமே மண் வந்துட்டு தான் இருக்குது. இன்னுமே மண் நிற்கவே இல்லை. இன்னுமே மண் வருது. உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அடைப்பு தானே இருந்திருக்கும். ஃபுல்லாக தண்ணி பாயலைங்கும்போது எல்லா மண்ணும் பைப்புள்ளே ஏறிடும், ஏதாவது ஒரு ஹோல்ஸ் வழியாக. பாருங்கள், இன்னுமே ப்யூர் ஆகலைங்க தண்ணி, இன்னுமே ப்யூராக வரல. சரி ஓகே, விட்டால் விடிய விடிய வந்துகிட்டே இருக்கும். நாளைக்கு கொஞ்சம் நேரம் திறந்து விடலாம் இதை. இப்போ அந்த அடுத்த கேட்டு வாலுக்கு போகலாம். ஓரளவு ப்யூர் ஆகிடுச்சி, இப்போ போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைன் கேட்டு வாலில் அந்த கடைசி ஏரை இப்போ திறந்துட்டு வந்தோம். பார்த்திங்கன்னா இப்போ இந்த கேட்டு வாலுக்கு தண்ணியை மாற்றுறோம். இப்போ இந்த பக்கம் ஒரு ஏர் இருக்குது. சொன்னல இந்த ஏரியா இந்த லைன்லாம் பழுது பார்க்கலன்ட்டு டியூப் வந்து அடிக்குதில்ல. நாளைக்கு தான் இனிமேல் வந்து டியூப்பு மைக்ரோ டியூப் வச்சு எல்லா ஹோல்ஸ்லையும் கனெக்ட் பண்ணி போடணும். அப்போனா இங்கே ஃபுல்லாக தண்ணி வரும். இப்போ வாங்க, இதெல்லாம் பார்த்திங்கன்னா லீக்கேஜ் இருக்குது. உள்ளே வந்து பைப் இருக்கும், தோண்டி போடணும். இன்னொரு ஏர் இருக்குது. இந்த ஏர் நம்ம திறந்து பார்ப்போம் உள்ளேருந்து என்ன வருதுன்ட்டு. பாருங்கள் எவ்வளவு மண். ஏப்பா ஃபுல்லாக மண் மட்டும்தாங்க வருது.
ஃபுல்லாக மண் ஒண்டி தான் வந்துகிட்டே இருக்குது பாருங்க. ஃபுல்லாக செம்மண்ணுங்க, உள்ள கல், இவ்வளோ மண் உள்ளே இருக்குது. நான் இவ்வளோ அடைப்பு இருக்குன்னு நானே எதிர்பார்க்கல. இவ்வளோ மண் உள்ளே வரும்ன்ட்டு. ஜஸ்ட்டு கொஞ்சமாக வரும்னு பார்த்தா எவ்வளோ நேரமாக வருது பாருங்க. மண் வந்துன்னே இருக்குது. இதெல்லாம் போர்லேருந்து வர்ற கல்லாக கூட இருக்கலாம். போர் உள்ளேருந்து வரும்போது அப்போ கூட கற்கள் வந்து பைப் வழியாக வந்து நம்ம மோட்ரு போடாமல் வச்சிருந்தா தங்கிடும் இப்படி உள்ளேயே. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை நிமிஷமாக வந்துட்டுருக்கு. அவ்வளோ மண் உள்ளேருந்து வருது. நிற்கலை பாருங்க இன்னும். தெரியுதா உங்களுக்கு மருந்து வர்றது? இன்னுமே பியூர் ஆகலை. இவ்வளோ நேரம் வருது.